ஒருவேளை சாப்பாடுக்கே வழி இல்லாம இருந்தவங்க பென்ஸ் கார்ல வந்து இறங்குற அளவுக்கு டைரக்டர் பாலா வளர்த்து விட்ட நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிங்கம் புலி. சிங்கம் புலிக்கும் சரி டைரக்டர் பாலாக்கும் சரி அவங்களோட கெரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் அப்படின்னா நான் கடவுள் படத்தை சொல்லலாம். அந்த படத்துல ஒரு பிச்சைக்காரன் கேரக்டர்ல சிங்கம் புலியை நடிக்க வச்சிருப்பாரு பாலா. அந்த டைம்ல சிங்கம் புலின்னு ஒரு ஆக்டர் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த பிச்சைக்காரன் கேரக்டர்ல நடிச்சது சிங்கம் புலின்னு கூட இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. அந்த டைம்ல சிங்கம் புலியோட வித்தியாசமான தோற்றமும் அந்த வித்தியாசமான குரலும் நிறைய பேர் அட்ராக்ட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா தான் அவருக்கு தொடர்ந்து நிறைய பட வாய்ப்புகள் வந்துச்சு. சோ நான் கடவுள் படம் இல்லை அப்படின்னா சிங்கப்புலி அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சிருக்க மாட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கர்ணாஸ். இன்னைக்கு கர்ணாஸ் சினிமா, விவசாயம், அரசியல் அப்படின்னு எல்லாத்துலயும் கலக்கிட்டு இருக்காரு. ஆனா ஒரு காலத்துல கர்ணாஸ் அப்படின்னு கேட்டா எல்லாருக்குமே லொடுக்கு பாண்டிய தான் ஞாபகத்துக்கு வரும். நந்தா படத்துல வரக்கூடிய திருட்டு காட்சிகளை யாராலையும் என்னைக்குமே மறக்க முடியாது. கர்ணாஸ் அந்த படத்துல லொடுக்கு பாண்டி அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாரு. வீட்டுல திருடக்கூடிய காட்சிகளா இருக்கட்டும், கோர்ட்டுக்கு வந்து அங்க பேசக்கூடியதா இருக்கட்டும், போலீஸ்காரங்க கிட்ட வம்பிழுக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே கர்ணாஸ் அவ்வளவு சூப்பரா பண்ணிருப்பாரு. அந்த டைம்ல எந்த ஒரு டைரக்டருக்கும் கர்ணாஸ் கண்ணிலே படல. ஆனா பாலா தான் கர்ணாஸை கூட்டிட்டு வந்து நந்தா படத்துல வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறமா தான் கர்ணாஸ் படிப்படியா முன்னேற ஆரம்பிச்சாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மொட்டை ராஜேந்திரன். மொட்டை ராஜேந்திரன் ஒரு ஃபைட் மாஸ்டரா, ஒரு ஸ்டன் மேனா, ஒரு அடியாளாவே தன்னோட வாழ்க்கை முழுக்க கழிச்சிருப்பாரு. ஆனா அவரை பென்ஸ் கார்ல வலம் வர வச்சவர் தான் டைரக்டர் பாலா. மொட்டை ராஜேந்திரனுக்கு அந்த டைம்ல அங்கீகாரம் கிடைக்கிற அளவுக்கு எந்த ஒரு கேரக்டரும் எந்த ஒரு படத்துலயுமே கிடைக்கல. அப்போ மொட்டை ராஜேந்திரனை கூப்பிட்டு உடம்பை ஏத்தி ஒரு முரட்டு வில்லனா நடிக்க வச்சவர் தான் டைரக்டர் பாலா. நான் கடவுள் படத்துல மொட்டை ராஜேந்திரனோட பெயர் தாண்டவம். அந்த படத்துல வில்லனா மிரட்டினதுக்கு அப்புறமா தான் நிறைய பட வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த டைம்ல மொட்டை ராஜேந்திரனை பாக்குறதுக்கே அவ்வளோ டெரரா இருக்கும். இப்ப மாதிரிலாம் நீங்க அவரை வச்சு ஃபன் பண்ண முடியாது. நான் கடவுள் படத்துக்கு அப்புறமா தான் மொட்டை ராஜேந்திரன் கொஞ்சம் கொஞ்சமா தனக்குன்னு ஒரு அந்தஸ்தை உருவாக்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா ஹீரோக்களுக்கு இணையா மொட்டை ராஜேந்திரனுக்கும் நிறைய பட வாய்ப்புகள் வந்து குவிஞ்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யன். நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஆக்டர் அப்படின்னு இவரை சொல்லலாம். நீங்க எல்லாரும் இவர் நண்பன் படத்துல ஸ்ரீவத்சன் அப்படின்ற கேரக்டர் பண்ணதன் மூலமா தான் ஃபேமஸ் ஆனார் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. சத்தியமா கிடையாது. மாயாவி அப்படின்ற ஒரு படத்தை டைரக்டர் பாலா வந்து தயாரிச்சாரு. அந்த படத்தோட காஸ்டிங்காக தேடிட்டு இருக்கும்போது ப்ரொடியூசர் பாலா தான் சத்யனை முதல் முதலா இன்ட்ரடியூஸ் பண்ணதே. மாயாவி படத்துல சத்யன் நடிச்சதுக்கு அப்புறமா தான் அவருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகளே வர ஆரம்பிச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிருஷ்ணமூர்த்தி. நான் கடவுள் படம் பார்த்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இவர் உங்களுக்கு தெரியும். அந்த பிச்சைக்காரங்க எல்லாரையும் பாத்துக்கக்கூடிய ஒரு மேனேஜர் கதாபாத்திரத்துல இவர் நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல வரக்கூடிய சென்டிமெண்ட் காட்சிகளை அப்படியே நடிச்சு அசத்திருப்பாருன்னு சொல்லலாம். அந்த டைம்ல இவருக்கு பெருசா ஆக்டிங் ஸ்கில் கூட கிடையாது. டைரக்டர் பாலா தான் இவரை வற்புறுத்தி அந்த படத்துல நடிக்க வச்சு இப்படி ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்து நம்ம எல்லாரையும் அள வச்சிருப்பாரு. இந்த படத்துக்கு அப்புறமா தான் கிருஷ்ணமூர்த்திக்கு நிறைய பட வாய்ப்புகளும் வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.